அன்பு சகோதரர் MR Srinivasan அவர்களே, மாவட்ட கழக பிரதிநிதி அருமை நண்பர் ராமு அவர்களே, நகர இளைஞரணி அமைப்பாளர் நகரமன்ற உறுப்பினர் தம்பி சாரதி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நகர கழகத்துடைய நிர்வாகிகள் அருமை சகோதரர் MS Mahendram அவர்களே, அருமை நண்பர் வில்லியம்ஸ் அவர்களே, சகோதரி சுசீலா ராதாகிருஷ்ணன் அவர்களே, நண்பர் KG Shankar அவர்களே, தம்பி வல்லரசு அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று நிறைவாக சிறப்புரையாற்றிருக்கின்ற கழகத்துடைய மிகச்சிறந்த சொற்பொழிவாளர், கடந்த ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் நெருங்கி பழகி வருகின்ற பாசத்திற்குரிய சகோதரர் அருமை சகோதரர் ஈரோடு இறைவன் அவர்களே, இங்கே கழக கொள்கை பிரச்சார பாடல்களை நமக்கு வழங்கியிருக்கின்ற அண்ணன் மறைந்த நாகூர் அனிபா அவர்களுக்கு பிறகு தமிழ்நாடெங்கும் கழகத்துடைய பாடல்களை முழங்கி வருகின்ற என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதிகள் அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்களே, மாவட்ட அணிகளுடைய நிர்வாகிகள் தம்பி MS Kathiran அவர்களே, அருமை சகோதரர் பெருமாள் ராஜ் அவர்களே, சகோதரி சரளா விஜயகுமார் அவர்களே, மருத்துவர் ராஜேஷ் அவர்களே, தம்பி தம்பிதுரை அவர்களே, சகோதரி நளினி அவர்களே, நகரமன்ற உறுப்பினர்கள் சாந்தி சம்பத் அவர்களே, அண்ணன் இஸ்மாயில் அவர்களே, சகோதரி மேனகா கணபதி அவர்களே, சகோதரி சரஸ்வதி சீனிவாசன் அவர்களே, சகோதரி அனுசுயா சத்தியசீலன் அவர்களே, சகோதரி மோசினா அபிபுர் ரஹ்மான் அவர்களே, வார்டு கழகத்துடைய செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, வணிக பெருமக்களே, பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களே, நிறைவாக நன்றி ஆற்றிருக்கின்ற வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் அன்பிற்குரிய தனசேகர் அவர்களே, அன்பிற்குரிய ராஜேஷ் அவர்களே, அன்பிற்குரிய வெங்கடேசன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவருடைய 102வது பிறந்தநாள் விழாவை மிகுந்த சிறப்பாக ஏற்பாடு செய்து அதில் நாங்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற நம்முடைய நகர கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் பட்டூர் எஸ் ஜபருல்லா அவர்களுக்கும் நகர கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இங்கே சகோதரர் ஜபருல்லா அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல ஒரு 50 ஆண்டு கால அரசியலை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலேயே தன்னை நோக்கியே இந்த அரசியலை பயணிக்க வைத்தவர் தான் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். 14 வயதிலே திருவாரூர் வீதிகளிலே ஓடி வந்த இந்தி பெண்ணே நில், நீ ஓடி வந்த கோழையுள்ள நாடு இதல்லவே என்று வீரமுழக்கம் தமிழ் கொடி ஏந்தி வீரமுழக்கமிட்டு புறப்பட்டு சென்ற முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இறக்கின்ற 95 வயது வரை இந்த நாட்டிற்காக, இந்த இனத்திற்காக, இந்த மொழிக்காக உழைத்த ஒரே தலைவர் நம்முடைய முத்தமிழர் தலைவர் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது.
நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஆன்மீகத்திலே தான் சித்தர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அரசியலிலும் ஒரு சித்தர் இருந்தார். அந்த சித்தர் தான் இன்றைக்கும் நம்மிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். எவ்வளவு சாதனைகள் இங்கே அடுக்கடுக்காக பட்டியலிட்டு எடுத்து சொன்னார்கள். இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சி, இன்றைக்கு ஒரு மறுமலர்ச்சி உண்டாகி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். எவ்வளவு சாதனைகள். சகோதரிகள்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்னதாக வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. யாருன்னா கேட்டால் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற கேட்ட காலங்கள் போய் இன்னைக்கு பாருங்க, எங்க ஆம்பளைங்க ஒரு 200 பேர் தாங்கிறாங்க, நீங்க ஒரு 1000 பேர் உட்காந்துங்கிறீங்க. தமிழ்நாட்டிலே ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னதாக வீட்டை விட்டு வராதிருந்த சகோதரிகள் இன்றைக்கு பொதுவெளியிலே அமர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்கூட்டத்தை கேட்கக்கூடிய அந்த நிலைமை தமிழ்நாட்டிலே உருவாக்கியவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர். காரணம், 1989ஆம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்திலே அவர் உருவாக்கிய மகளிர் சுய உதவி குழுக்கள் தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கி இருக்கிறது. யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? மறைக்க முடியுமா? மறுக்க முடியுமா? இன்னைக்கு வந்துக்கிற சகோதரி எல்லாரும் குழுவில் இருக்கிறீங்க, மகளிர் குழுவில் இருக்கிறீங்களா இல்லையா? ஒட்டுமொத்த பேரா இருக்கிறீங்க. எல்லாம் பேங்க்குக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாம் அக்கௌண்ட்ல பணம் போகிறது, எடுக்கிறது, பேங்க் டிரான்சாக்ஷன் மொத்த பேரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பாதி பேர் பேங்க் வாசலே தெரியாது, எங்கே பேங்க் இருக்குதுன்னு கூட தெரியாது. ஆனால் உங்களை கேட்டால் இந்தியன் பேங்க் எங்கே இருக்குது, ஐஓபி எங்கே இருக்குது, பரோடா பேங்க் எங்கே இருக்குதுன்னு மொத்த பேங்க்கையும் சொல்லுவீங்க நீங்கள். இதை சிரிப்பதற்காக சொல்லவில்லை, சிந்திப்பதற்காக சொல்லுகிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்த சகோதரிகள்லாம் இன்றைக்கு பொதுவெளியிலே வந்து சமூகத்திலே நாங்களும் நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் என்று இந்த உலகிற்கு பறைசாற்றியவர் மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் இறக்கிற வரல நிறைய பேருக்கு அவருடைய பெருமை தெரியாது. அவர் மறைந்தார், பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்னென்ன செய்தார் என்று பட்டியலிட்டான். எங்களுக்கே பிரமிப்பாயிடுச்சு. இவ்வளவு சாதனைகளை செய்த தலைவருக்கு நாங்கள் எல்லாம் பணியாற்றியதே எங்கள் வாழ்நாளில் கிடைத்த பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு சாதனைகள், எவ்வளவு திட்டங்கள், அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போலாம். தனியார் இன்னைக்கு சொன்னாரே, ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு முன்னதாக, இன்னைக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் கம்யூனிசம் சித்தாந்தம் கொண்ட மேற்கு வங்க மாநிலத்திலே மனிதனை மனிதனே இழுக்கின்ற அந்த ரிக்ஷா வண்டியை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் 45 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தமிழ்நாட்டிலே மனிதனை மனிதனை இழுக்கிற அந்த ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை இந்த தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். பொதுத்துறையாக இருந்த போக்குவரத்து துறை இன்றைக்கு அரசின் சார்பாக துறையாக்கி உருவாக்கியவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஏன் இன்னைக்கு சங்கி கூட்டம்லாம் கத்தி கும்மாளம் போட்டுக்கிறானே, இன்னும் அவன் தான் ஆன்மீகத்துக்கு சொந்தக்காரன், அவன் தான் ஆண்டவனுக்கு கூட பிறந்தவன், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி பேசுறானே. முதல் முதல்ல இந்தியாவிலே இந்து சமய அறநிலையத்துறை என்று உருவாக்கி இன்று திருக்கோயில்களை பாதுகாத்தவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர். வரலாறு தெரியாத பேசுறான் இன்னைக்கு. ஆக கலைஞருடைய சாதனையை பட்டியலிட்டே சொல்லலாம். தமிழ்நாட்டுக்கு அவர் செய்திருந்த சாதனைகள் ஏராளம் ஏராளம். இன்னைக்கு அங்கங்க சிமெண்ட் சாலை, சோடியம் ஆவியம்பிகள விளக்குகள், இன்னைக்கு குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சொன்னாரு. ஆக இதெல்லாம் இந்தியாவில் முதல் முதல் கொண்டாந்தவர் யாருன்னா தமிழ்நாட்டை ஆண்ட முத்தமிழர் கலைஞர் அவர்கள். 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துடைய தலைவராக பொறுப்பேற்றார். 5 முறை ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தான் சிந்தித்த பல திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்காக செயல்படுத்தியவர். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அவர் செய்த சாதனைகள்ல ஆட்சியில பல சாதனைகள் செய்துட்டாரு. தான் ஆட்சி இருக்கும்போது சமச்சீர் கல்வி திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டாந்தாரு. இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது, மறந்துட்டாங்க. இன்னைக்கு சாதாரண குப்பனுடைய சுப்பனுடைய பிள்ளைகளும் 500 மார்க்குக்கு 450 460 வாங்குறான்னா முத்தமிழர் தலைவர் கலைஞர் கொண்டாந்த சமச்சீர் கல்வி திட்டம். இன்னைக்கு அதை விமர்சனம் பண்றான். நம்ம பிள்ளைங்க படிக்கிறத தாங்க முடியல, விமர்சனம் பண்றான். ஆசிரியர்கள் மேல சந்தேகப்பட்டு குறை சொல்றான். அந்த திட்டம் தான் ஆட்சி பொறுப்பு இருக்கும்போது கொண்டாடுறாரு. 2011 ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் சட்ட ரீதியாக அதற்கு போராட்டம் அறிவிக்கிறார். நாங்கெல்லாம் அந்த சமச்சீர் கல்வி திட்ட போராட்டத்திற்காக போராடி கைது செய்யப்பட்டு 5 நாட்கள் புழலில் இருக்கிற சிறைச்சாலையிலே அடைபட்டிருந்தோம். இன்னைக்கு நம்ம வீட்டு புள்ள, சாதாரண வீட்டு புள்ள 350ல இருந்து 450 வரல மார்க் எடுக்கிறான்னா இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கல்வியிலே மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் முத்தமிழர் தலைவர் கலைஞர் ஆட்சி இல்லாத நிலையிலும் அவர் போராடி வெற்றி பெற்று தந்த சமச்சீர் கல்வி திட்டம். இது யாராலும் மறுக்க முடியாது. உண்டா இல்லையா? நம்ம வீட்டில் அதிகபட்சமாக ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பாஸ் மார்க் 35, 175, 200, 250 நம்ம பிள்ளைங்க தாண்டாது. ஆனால் இன்னைக்கு 350, 400 கீழே பிள்ளைங்களே இல்லை, எல்லாமே 400க்கு மேலே தான் எடுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய திட்டம் அது தெரியல. ஆக இந்த நாட்டில் அவர் ஆட்சி பொறுப்பேற்கும் போதெல்லாம் பல திட்டங்களை கொண்டு வந்தவர். மகளிர் குழு, சுய உதவி குழுக்களை பற்றி சொன்னேன். இன்னைக்கு பாருங்க, எதிரில் லைனா நகரமன்ற உறுப்பினர்கள். 1996ஆம் ஆண்டு பெண்களுக்கு உள்ளாட்சியில் 33% இடஒதுக்கீடு என்று அறிவித்து இன்றைக்கு நம்ம சகோதரிகள் எல்லாம் நகரமன்ற உறுப்பினர்களாக 33% 50% என்று மாற்றி இன்றைக்கு பெண்களும் உள்ளாட்சியிலே நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்றியவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர்.
பேசிக்கிட்டே இருக்கலாம். அவரை பத்தி பேசணும்னா ஒரு நாள் போதாது, பேசிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவு திட்டங்களை, எவ்வளவு சாதனைகளை இந்த நாட்டிற்காக செய்து மறைந்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு அவருக்கு மறக்க முடியல. ஏன் இந்தியாவிலே இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப புரட்சி, IT field என்று சொல்லுகிறோமே, அந்த ஐடியை முதல் முதலில் அந்த தகவல் தொழில்நுட்பத்துறையை இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே சென்னை மாநிலத்திலே உருவாக்கி மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப புரட்சியை உருவாக்கியவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர். எவ்வளவு பெரிய திட்டங்களை இந்த நாட்டுக்காக அளித்து பல்வேறு பாலங்களை கட்டியவர், பல்வேறு சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தவர். ஆக அப்படிப்பட்ட தலைவருக்கு தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றேன், மாநிலத்திற்காக அவர் ஆற்றியிருக்கின்ற, நம்முடைய நாட்டிற்காக அவர் ஆற்றியிருக்கின்ற பணிகளை ஒன்று ரெண்டு சொன்னோம். ஆனால் அவர் சாதாரண ஒரு மாநிலத்திற்கு மட்டும் முதல்வராக அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய முதல்வராக அவர் ஒரு செயல் செய்தார். தான் முதலமைச்சராக இருக்கும்போது அதுக்கு முன்னாடி தேசிய சுதந்திர தினத்து அன்னைக்கும் குடியரசு நாள் அன்னைக்கும் அந்த மாநிலத்தினுடைய கவர்னர் தான் தலைநகரத்தில் இருக்கிற தேசிய கொடியை ஏற்றக்கூடிய அந்த உரிமை இருந்தது. தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்து இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநில முதல்வர்களும் குடியரசு தினத்தன்று தேசிய கொடியை ஏற்றுக்கின்ற அந்த உரிமையை பெற்றுத் தந்தவர் முத்தமிழர் கலைஞர். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டக்கூடிய தலைவராக வாழ்ந்து மறைந்தவர் தான் நம்முடைய அன்பு தலைவர் முத்தமிழர் கலைஞர். அவருக்கு தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக அவர் வழியிலே தான் இன்றைக்கு நம்முடைய அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார். 4 ஆண்டு காலம் எவ்வளவு திட்டங்கள், எவ்வளவு சாதனைகள். இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலும் இது பெண்களுக்கான ஆட்சி. இது நாங்களாம் கிடையாது, முழுக்க முழுக்க இது மகளிருக்கான ஆட்சி, சகோதரிகளுக்கான ஆட்சி. ஏன் காரணம்? தந்தை பெரியார் ஒரு காலத்தில் சொன்னார், தந்தை பெரியார் பெண்கள் ஆண்களுக்கு சமம் அல்ல, பெண்கள் ஆண்களை விட மேலானவர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டும் என்று விரும்பினார். அவர் ஆட்சி பொறுப்பினை ஏற்கவில்லை, தன்னுடைய கொள்கையின் மூலமாக சித்தாந்தங்களை விதைத்தார். தந்தை பெரியார் கண்ட கனவை, பேரறிஞர் அண்ணாவுடைய லட்சியத்தை அதை செயல்படுத்தி காட்டிய முத்தமிழர் தலைவர் கலைஞர் உருவாக இன்றைக்கு 3 பேரையும் உள்வாங்கிய ஒரு திராவிட மாடல் ஆட்சி நாயகராக தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சியை ஒரு மகளிருக்கான ஆட்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய திட்டங்கள், எவ்வளவு சாதனைகள், இன்னைக்கு தாங்க முடியல. 4 வருஷம் ஒரு சிறப்பான ஆட்சி, மக்கள்கிட்ட எந்த விதமான அவப்பெயரும் கிடையாது, இந்த ஆட்சிக்கு எதிரான எந்த விதமான அலையும் கிடையாது. அதனால தான் ஒட்டுமொத்த பேரும் ஒன்னா ஆகணும்னு நினைக்கிறோம். நீ ஒட்டுமொத்த பேரும் ஒன்னா ஆகணும்னு நினைக்கிறோம். சின்ன மாங்காய் பெரிய மாங்காய் போன வாரம்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அப்பா புள்ளை நிற்கிறாரு, புள்ள அப்பா நிற்கிறாரு, போட்டி போடுன்னு பேட்டி எடுத்துன்னு வந்தாங்க பத்திரிகையாளர்லாம். அமித்ஷா வந்தாரு, குருமூர்த்தி அமிச்சாரு, இப்ப அவங்க மாத்தி கூட்டணி விரைவில் நல்ல செய்தி வரும்னு சொல்றாரு பாட்டாளி மக்கள் கட்சி. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு அதிமுக கடந்த, நான் மேடைக்காக பேசவில்லை, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாநில தலைவராக பிஜேபியில மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை என்ற அவர் இன்றைக்கு அதிமுக கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி ஒரு நாலாந்தர பேச்சாளர் போல பேசினாங்க. உண்டா இல்லையா? தற்கூரி பழனிசாமின்னு அவர் பேசின வீடியோ இன்னைக்கு யூடியூப்ல ஓடிக்குது. தற்கூரி பழனிசாமின்னு ஒரு நாலாந்தர பேச்சாளர் போல பேச, இவர் அவரை பேசினாரு. நான் எந்த காலத்திலும் இனிமேல் பிஜேபி கூட உறவே வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி கூட்டணியை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டும் இல்லை, அவங்க மூலமா இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எந்தெந்த கட்சிக்குதோ எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் பாருங்க, அவரையும் ஒன்றா சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படியாவது எல்லாரையும் ஒன்றா சேர்த்து திமுகவை எதிர்க்கணும், திமுகவை அழிக்கணும். இதுதான் அவங்க கொள்கை, இதுதான் அவங்க லட்சியம், வேற ஒன்றும் கிடையாது. நேற்று கூட அமித்ஷா வந்தார் மதுரையில். அவர் பேசின பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. அவர் வந்தாரு, பேசினாரு. தமிழ்நாடு, நான் என்ன சொல்றேன், ஒரு மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் வந்திருக்கிறார், தமிழ்நாட்டிலே பிரச்சாரம் செய்கிறார். நாங்கள் ஒன்றியத்திலே ஆட்சி பொறுப்பேற்று தமிழ்நாட்டுக்கு இந்தந்த திட்டங்களை செய்வோம் என்று அவர் சொல்லி இருந்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம், பெருமைப்படுவோம். அவர் பேசுனதெல்லாம் தலைவர் ஒழிச்சிருவாரு, திமுக ஒழிச்சிருவோம், உங்க ஆட்சியே வராது, என்னென்னவோ பேசிட்டு போனார். அமித்ஷா இல்லை, இப்ப நீங்க எத்தனை கட்சி கூட்டணி வேணாலும் சேர்ந்துவாங்க, இந்த நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கூட்டணி கட்சி சேர்ந்து கூட வாங்க, எதிர்கட்சியெல்லாம். ஆனால் அடுத்து 7வது முறை திமுக ஆட்சி தமிழ்நாட்டிலே மலர்வதை யாராலும் தடுக்க முடியாது. என்னடா திமுறா சொல்றேன்னு நினைக்காதீங்க, தைரியமா சொல்றோம். மக்கள் மீது நம்பிக்கை வைத்து சொல்லுகிறோம். நாங்கள் செய்திருக்கின்ற சாதனை எப்படி, நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிற திட்டங்கள் அப்படி. திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும் இந்த நாட்டு மக்களுக்காக எண்ணி எண்ணி திட்டம் தீட்டுகின்ற திட்டங்களுடைய பயன்கள் அப்படி. இன்னைக்கு சகோதரிகளாம் உட்கார்ந்து நிறைய சொல்லலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் பெண் துள்ளம், எவ்வளவு திட்டங்களை சொல்லலாம். விடியல் பேருந்து பயண திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு நாள் ஒன்றுக்கு சுமார் 60 லட்சம் சகோதரிகள் பயணம் செய்யக்கூடிய ஒரு திட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். வேலைக்கு போற சாதாரண குடும்பத்தை சேர்ந்த சகோதரிகள் இங்கிருந்து வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நாள் ஒன்றுக்கு சுமார் 40லிருந்து 50 ரூபாய் பேருந்து கட்டணம். ஒரு மாசத்துக்கு 1000லிருந்து 1500 ரூபாய். இன்றைக்கு சொல்லாமல் ஒரு குடும்பத்திலே 1500 ரூபாயை மிச்சம் வைத்திருக்கின்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஆக எவ்வளவு திட்டங்கள், எவ்வளவு சாதனைகள் இந்த தமிழ்நாட்டிலே தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொன்னாரோ அதையெல்லாம் நிறைவேற்றி காட்டியிருக்கிறார். இன்னும் அது கூட இல்லைங்க, ஒரே வரியில சொல்றேன். எவ்வளோ முதல்வர் இருக்கிறாங்க, எவ்வளோ முதலமைச்சர் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. கடந்த 2020ஆம் ஆண்டு இந்த நாட்டை, இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்த கொரோனா என்ற கொடிய வைரஸ் வந்துச்சு. வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, ஏன் கணவன் மனைவி கூட கொஞ்சம் ஜுரம் இருக்குதுன்னு வீட்டுக்காரர் சொன்னார்னா நம்ம அம்மா போய் பார்க்கறதுக்கு பயந்துச்சு. வீட்டுக்காரம்மா கொஞ்சம் இருமலாக இருக்குதுன்னா நாம போய் பார்த்து பயந்தோம். உண்மையா இல்லையா? அவ்வளோ பெரிய கொடிய வைரஸ் கொரோனா உலகத்தையே முடக்கி போட்டுடுச்சு. எங்கேயுமே விமான போக்குவரத்து கிடையாது, பேருந்து கிடையாது, ரயில் கிடையாது, சைக்கிளில் கூட போக முடியல, வீட்டை விட்டு வெளியே வர முடியல, உலகத்திலே முடக்கி போய் கிடந்துச்சு. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை உலகத்தில் இருக்கின்ற எந்த தலைவரும் நேரடியாக போய் சந்திக்கவில்லை. கோயம்புத்தூரிலே கொரோனா கவச உடையை அணிந்து பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கின்ற மருத்துவர்களையும் நேரடியாக பார்த்த ஒரே தலைவர், ஒரே முதல்வர், நம்முடைய தலைவர், நம்முடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். உண்டா இல்லையா? வேற யாரு போய் பார்த்தார்? நேரடியாக போய் பார்த்தார். நான் இருக்கிறேன் உங்களை எல்லாம் பாதுகாக்க என்று சொல்லி நேரடியாக சென்று பார்த்தவர் தான் நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தலைவரை தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த கட்சியும் எதிர்த்துன்னு வரான். ஒட்டுமொத்த கட்சியும் எதிர்த்துன்னு வரான். எங்களுடைய கட்சி என்பது சாதாரண கட்சி கிடையாது. எல்லாம் திமுக அழிச்சிருவன் தான் வரான். வரவெல்லாம் உருவாகி வரவெல்லாம் திமுக அழிச்சிருவன் தான் வரான். திமுக எவ்வளோ பேர் பார்த்துச்சு. இன்னைக்கு திமுக எதிர்த்தேன்னு சொன்னவனுக்கெல்லாம் கல்லறை கட்டி இயக்கம் திமுக என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. யாரெல்லாம் ஒழிக்கிறதுனால அது நிறைய பட்டியல் இருக்குது, அது படிச்சா லேட் ஆகிடும். அதனால அந்த பட்டியல் வேணாம். திமுக என்னைக்கே இருக்கும். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 75 ஆண்டுகளுக்கு முன்னதாக எந்த காரணத்திற்காக எந்த கொள்கைக்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அந்த கொள்கையிலிருந்து சிறிதும் மாறாமல் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம். நாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு ஆரம்பிக்கல அந்த கட்சியை. பதவிக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணும், நாங்களாம் சேர்மன் ஆகணும், கவுன்சிலர் ஆகணும் ஆரம்பிக்கல இந்த கட்சியை. அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று உருவாக்கிய இயக்கம். அதனால் தான் போராடி கொண்டிருக்கிறோம். ஆட்சி வரும் போவோம். ஆட்சி வந்ததுன்னா ஆட்சியின் மூலமாக திட்டங்களை கொடுப்போம். ஆட்சி இல்லைன்னா ஆட்சி நடத்தி கொண்டவர்களை எதிர்த்து மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி கொடுப்போம். அதான் திமுக. சார், இன்னும் பெருமையோடு சொல்றேன், இன்னைக்கு போன வருஷம் கட்சி ஆரம்பிச்சு உடனே முதலமைச்சர் ஆகணுன்றான். ஆனா 49ல கட்சி ஆரம்பிச்சு 52ல தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என்று நம்முடைய தொண்டர்களிடத்திலே கருத்து கேட்ட உலகத்திலே ஒரே கட்சி திமுக. வேற எந்த கட்சி கருத்து கேட்டு தேர்தலில் நிக்கல.
இவன் கட்சி ஆரம்பிக்கும் போதே முதலமைச்சர் இருந்தா கனவோட வரான், முதலமைச்சர் ஆயிட்ட மாதிரியே பேசுறான். அவனுக்கு ஒரு 4 டிவி வக்காலத்து வாங்கிடுங்கிறான், அவனுக்கு ஒரு 4 பேப்பர் எழுதிங்கிறான். டேய், நான் கேட்கறேன், நீ ஆசைப்படு கட்சி ஆரம்பி அதெல்லாம் தப்பே கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்காக நீ செய்த தியாகம் என்ன? இங்க மேடையில் இருக்கிற எல்லாருமே 4-5 முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர், யாருக்கிட்ட சண்டை போட்டு இல்லை. இந்த நாட்டு மக்களுக்காக திமுக அறிவித்த போராட்டங்களிலே நாங்கள் பங்கேற்று சிறைச்சாலைக்கு சென்ற வரலாறு இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்குமே இருக்குது. ஒரு மணி நேரம் இந்த நாட்டு மக்களுக்காக வெளியே வர முடியாதவங்களாம், இந்த நாட்டு மக்கள் வந்து வெளியே பார்க்க முடியாதவங்களாம் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிடணும்னு நினைக்கிறான், இந்த ஆட்சியை ஒழிச்சிடணும்னு நினைக்கிறான். நீ இல்லை, 100 நடிகர்கள் ஒன்று சேர்ந்தாலும் 100 கட்சிகள் ஒன்று சேர்ந்தாலும் இரண்டாவது முறை தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்ற அந்த வாசகத்தை கேட்கப் போகிறோம். அதை யாராலும் மாற்ற முடியாது. அவ்வளவு பெரிய தியாகங்களை செய்த இயக்கம், அவ்வளவு பெரிய திட்டங்களை கொடுத்த இயக்கம் ஆட்சி திமுக ஆட்சி. ஆக இந்த ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று முத்தமிழ் தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாளிலே உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.